வணக்கம். கம்மியான ஃபீஸ்ல குரூப் 1 தேர்வுக்கு தயாராகணுமா? அதுவும் லைஃப் டைம் பயிற்சியோட. குரூப் 1 தேர்வுக்கான MPCM batch admission நடக்குது. இங்கே கிடைக்கிற மாதிரியான ஸ்ட்ராட்டஜி, டெஸ்ட், மென்டரிங், புக்ஸ் இது வேற எங்கேயும் உங்களுக்கு கிடைக்காது. இந்த பேட்ச் ஜாயின் பண்ண மாணவர்களோட கனவு பதை அடையும் வரைக்கும் எங்க சப்போர்ட் இருக்கும். உடனே 9360533992 நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்க கனவை நிஜமாக்குங்க.
அடுத்து செகண்ட் Question வந்து 15 மார்க் Question வந்து discuss the significance of fundamental rights in the Indian Constitution, also explain the important rights available outside the Part 3 of the Constitution வந்து. ஸோ இப்போ நீங்க போயிட்டு Fundamental Rights அப்படின்னு நம்ம எடுக்கும்போது வந்து ஆர்டிகல் வந்து எதுல இருந்து எது வரையும் நீங்க வந்து நோட் டவுன் பண்ற மாதிரி இருக்கும் அப்படின்னா, ஸோ ஆர்டிகல் வந்து 12ல இருந்து 12 to article வந்து 35 வரையும். ஸோ இது வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ அப்போ இதை அப்படியே நோட்ஸ் எடுத்துட்டு இதை என்ன பண்றீங்கன்னா மனப்பாடம் பண்ணிடுங்க வந்து. ஏன்னா நமக்கு நம்ம எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து யூஸ் ஆகும். ஈவன் வந்து நம்ம ப்ரிலிம்ஸ்லையும் யூஸ் ஆகும், மெயின்ஸ்லையும் யூஸ் ஆகும், இன்டர்வியூலையும் யூஸ் ஆகும் வந்து. ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் பேஸ் பண்ணி Question வந்து கேட்பாங்க வந்து. ஸோ அது வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா right to freedom, right to equality இருக்கும். அடுத்து ரைட் டு ஃப்ரீடம் இருக்கு. அதுக்கப்புறம் ரைட் அகைன்ஸ்ட் எக்ஸ்பிளாய்டேஷன் இருக்கும். அதுக்கப்புறம் ரைட் டு வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஜியன் இருக்குல்ல, ஸோ அது ரிலீஜியன் ரைட்ஸ் சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி ஹெட்டிங்கை போட்டு எந்த ஆர்டிகல் இருந்து எந்த ஆர்டிகல் அப்படின்னு ஒரு ஹெட்டிங்கை போட்டுட்டு நம்ம புக்கில் இருக்கிறது தான். ஸோ அதுக்கு கீழே ஒவ்வொரு ஆர்டிகல் தனித்தனியாக, இப்போ ஆர்டிகல் 14 அப்படின்னா ஈக்குவாலிட்டி பிஃபோர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சு அப்படி லைனாக எழுதிட்டு வந்துட வேண்டியதான் ஃப்ரெண்ட். ஸோ அதை தனியாக நோட்ஸ் எடுத்து அதை மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அது கண்டிப்பாக நமக்கு அதாவது 1 to 51 வரையும் மனப்பாடம் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம எக்ஸாமில் Question கேட்கும்போது கடகடன்னு எழுதலாம். ப்ரிலிம்ஸ்லையும் நம்ம வந்து கரெக்டாக அக்யூரசி வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ணுறதுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இப்போ இங்கே என்ன Question அப்படின்னா வந்து எதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா significance of fundamental rights என்ன, அதே மாதிரி எந்தெந்த ரைட்ஸ்லாம் வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்க்கு வெளியே இருக்கு அப்படின்னு. அப்போ வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்க்கு வெளியே ஒரு ரைட்ஸ் இருக்கு இந்தியன் சிட்டிசனுக்கு அப்படின்னா அது என்ன சொல்லுவோம்னா அது வந்து லீகல் ரைட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ லீகலா நமக்கு இருக்கக்கூடிய ரைட்ஸ் அப்படின்னு பார்க்கணும். அப்போ பார்ட் 3 ஆஃப் the கான்ஸ்டிடியூஷனுக்குள்ள இருக்கு அப்படின்னா அது வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ நம்ம கான்ஸ்டிடியூஷனே நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா வந்து மொத்தமா ஒரே நேரத்துல நம்ம பல சட்டங்களை ஒன்னா சேர்த்து அதை வந்து என்ஃபோர்ஸ் எஃபெக்ட் கொண்டு வந்தோம் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ அப்போ நடைமுறைக்கு கொண்டு வந்தோம். நம்ம ஒவ்வொரு சட்டமா பார்லிமெண்ட் போட போட அதை அந்த பாஸ் பண்றது கஷ்டம். அதுக்கு போல என்ன பண்ணிட்டாங்கன்னா கான்ஸ்டியூஷன் ஆர்டிகல் 1 இருந்து 395 வரையும் என்ன பண்ணிட்டாங்கன்னா அதாவது டீட்டெயிலாக வந்து ரெடி பண்ணி அதை ஒரே நேரத்தில் என்ன பண்ணிட்டாங்கன்னா எஃபெக்ட் கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்லிமெண்ட்டுக்கு என்னெல்லாம் தேவைப்படுதோ அதெல்லாம் என்ன பண்ணாங்க, அமெண்ட்மெண்ட் ஆக்ட் மூலியமா இன்செர்ட் பண்றது, டெலீட் பண்றது கான்ஸ்டியூஷன் அதை ஒரு பக்கம் பண்ணாங்க. இன்னொரு பக்கம் கான்ஸ்டியூஷனுக்குள்ள போகாம வெளியே வச்சு என்ன பண்ணாங்கன்னா ஆக்டா போட்டு அது வந்து ஈக்குவல் டு கான்ஸ்டியூஷனுக்கு ஈக்குவலான ஒரு ஸ்டாட்டுட்டரி ரைட்ஸை கொண்டு வந்து அதை என்ஃபோர்ஸ் பண்றாங்க. இப்போ எக்ஸாம்பிள் நம்ம பார்த்தோம் வைல்ட் லைஃப் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் அப்படின்னு 1972 பார்த்தோம், ஃபாரஸ்ட் கன்சர்வேஷன் ஆக்ட் வந்து 1918 பார்த்தோம். ஸோ இப்போ இந்த ஆக்ட்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா கான்ஸ்டியூஷனுக்குள்ள கிடையாது, ஆனா வெளியே வச்சு என்ன பண்ணுவாங்கன்னா அது வந்து லீகலா வந்து அது வந்து It is enforceable by the court. அதே மாதிரி அது வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா வந்து it is equal status அப்படின்னு பார்க்குறோம் வந்து. But at the same time அதை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா ஸ்டாட்டுச்சரி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் வந்து. ஸ்டாட்டுச்சரி அப்படின்னா வந்து சட்டமன்றத்தாலோ அல்லது பாராளுமன்றத்தாலோ நிறைவேற்றப்பட்ட சட்டமா இருந்தால் ஸ்டாட்டுச்சரி. அப்போ கான்ஸ்டியூஷனல் அப்படின்னு நம்ம என்ன சொல்லுவோம், கான்ஸ்டியூஷன் எடுத்துட்டு போய் வச்சிருந்தாங்கன்னா அதை கான்ஸ்டியூஷன் சொல்லுவோம். இப்போ நம்ம Fundamental Rights வந்து உள்ளுக்கு அதனோட significance என்ன அப்படின்னு ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். பார்த்துட்டு அதுக்கு அடுத்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா அவுட் சைடு, அதாவது Part 3 of the Constitution அப்படின்னும் போது ஆர்டிகல் 12ல இருந்து 35க்கு வெளியே என்னென்ன ரைட்ஸ் இருக்கு அப்படின்றத நம்ம லிஸ்ட் அவுட் பண்ண போறோம். இதுதான் மெயின்ஸ்ல நம்ம நோட்ஸ் மேக்கிங்ல முக்கியமான ஒரு விஷயமா பார்க்குறோம். ஏன்னா Fundamental Rights அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா கடகடன்னு எழுதிட தெரியும். significance அப்படின்னும் போது கொஞ்சம் யோசிச்சு எழுதுற மாதிரி இருக்கும். அவுட் சைடு the Constitution வந்து என்னென்ன ரைட்ஸ் இருக்கு அப்படின்றது சுத்தமா நம்ம எழுதவே முடியாது வந்து. ஏன்னா நம்ம எல்லாம் ஒன்லைனரா ப்ரிலிம்ஸ்ல படிப்போம். அப்போ மெயின்ஸுக்கு நம்ம ஸ்பெஷலா என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி நோட்ஸ் மேக்கிங் பண்ணா மட்டும் தான் என்ன பண்ண முடியும், கேட்கிற கேள்விக்கு இன்ஸ்டன்டா நம்ம கடகடன்னு பதில் எழுதலாம். ஸோ அப்படி யார் எழுதுறாங்களோ ஸோ அவங்க தான் என்ன பண்ண முடியும், பேப்பர் கம்ப்ளீட் பண்ண முடியும், அவங்க தான் அதிகமான மார்க் வாங்க முடியும், அவங்க தான் டாப்பரும் ஆக முடியும் அப்படின்னு பார்க்கணும். ஸோ அதனால தான் நோட்ஸ் மேக்கிங் வந்து இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்க்கணும் ஃப்ரெண்ட். பட் மற்றபடி நம்ம ப்ரிலிம்ஸ்ல படிச்சதை வச்சு அப்படியே நம்ம எக்ஸாம் எழுத முடியுமா அப்படின்னா முடியாது அப்படின்னு பார்க்கறோம். அந்த இடத்துல நம்ம யோசிச்சு எழுதுறதுக்கு நேரமே கிடையாது. ஏன்னா டைம் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயமா ரோல் ப்ளே பண்ணும். நீங்க டெய்லி டெஸ்ட் எழுதும் போதே தெரியும், 6 நிமிஷத்துல எழுதுறது எவ்வளவு சேலஞ்சிங்கா இருக்கு, 10 நிமிஷத்துல எழுதுறது எவ்வளவு சேலஞ்சிங்கா இருக்குன்னு நீங்க ஃபீல் பண்ணிருப்பீங்க. இப்போ அடுத்து 10 கொஸ்டின் வந்து நீங்க வீக்லி டெஸ்ட் எழுதும் போது அது எவ்வளவு சேலஞ்சிங்கா இருக்கும். அப்ப அந்த சேலஞ்ச் அப்படின்றது வந்து என்ன பண்ண போறீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா நீங்க மாத்தணும்னா டெஸ்ட் ப்ராக்டிஸ் வேணும் வந்து. நம்ம வழக்கமா நம்ம கோட்ஸ் போட்டுட்டு தான் இருப்போம். அதில் நம்ம ஏற்கனவே சொன்னதுதான், நான் இன்ட்ரடக்ஷன் கிளாஸ்லேயே சொன்னேன். அதாவது வந்து மைண்டு வீக்காக இருந்ததுன்னா சுற்றி இருக்கிறதெல்லாம் ப்ராப்ளமாக தெரியும். ஐயோ எக்ஸாம் வந்துருச்சு ப்ராப்ளமாக இருக்கு, 3 மணி நேரத்தில் எழுத சொல்றாங்க அது ப்ராப்ளமா இருக்கு, 20 கொஸ்டின் எழுதணுன்றாங்க அது ப்ராப்ளமா இருக்கு. அப்போ வீக் மைண்ட் என்ன பண்ணணும்னா இதெல்லாம் ப்ராப்ளமா பார்க்கும் வந்து. அதே பேலன்ஸ்டா இருக்கிற மைண்ட் என்ன பண்ணணும்னா சேலஞ்சிங்கா, எனக்கு ரொம்ப சேலஞ்சிங்கா இருக்கு எக்ஸாம் எழுதுறது அப்படின்னு சொல்லிட்டு. அதே வந்து ஸ்ட்ராங்கா இருக்கிற மைண்ட் அது என்ன நினைப்பீங்கன்னா அது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா பார்ப்பீங்க. இப்போ எக்ஸாம் வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா பாக்குறீங்க, எனக்கு கிடைச்ச வாய்ப்பு நான் ஆப்பர்ச்சுனிட்டியா பார்த்தீங்கன்னா நீங்க ஸ்ட்ராங்கான ஒரு மைண்டோட இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்ப நீங்க தான் வந்து சக்சஸ் பண்ண போறீங்கன்னு அர்த்தம். ஸோ அப்ப இதுல யார் வந்து ப்ராப்ளம் நினைக்கிறீங்களோ சக்சஸ் பண்ணவே முடியாது, யார் சேலஞ்சா இருக்குன்னு நினைக்கிறீங்களோ கஷ்டப்படுவீங்க, யார் வந்து எனக்கு கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டி அப்கமிங் வந்து எக்ஸாம் அப்படின்னு நினைக்கிறீங்களோ ஸோ அவங்க வந்து வின் பண்ண போறீங்கன்னு அர்த்தம் வந்து. அப்போ எனக்கு கிடைச்ச வாய்ப்பு நான் சரியா பயன்படுத்த போறேன், நம்ம செம்மையா எழுத போறேன், எக்ஸாம் வந்து 20 கொஸ்டின் நான் ஆன்சர் பண்ண போறேன் அப்படின்னு யார் நினைக்கிறீங்களோ அவங்க தான் டாப்பர் ஆக போறீங்க அப்படின்னு பார்க்குற ஃப்ரெண்டு. ஸோ அப்போ ஆப்பர்ச்சுனிட்டியா பாருங்க வந்து, இதை சேலஞ்சிங்காக பார்க்காதீங்க. சேலஞ்சிங்காக பார்த்து டிஎன்பிஎஸ்சிக்கு எதிராக நான் போராட்டம் பண்ண போறேன், அதை பண்ண போறேன், இதை பண்ண போறேன்றவங்க கடைசி வரையும் பாஸ் பண்றது கஷ்டம் வந்து. அது மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுனாவே உங்களுக்கு வந்து என்ன சொல்றேன்னா அது சந்தோஷப்படணும் வந்து. அடுத்து எக்ஸாம் வரப்போகுது அப்படின்னா நான் அது படிக்கிறேன், ரிவிஷன் பண்றேன், டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ண சொல்லிட்டு அது தரேன். அப்போ அந்த ஆப்பர்ச்சுனிட்டி நீங்க யூஸ் பண்ணிக்க போறீங்கன்னு அர்த்தம். வாய்ப்புக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, வாய்ப்பு கிடைச்ச உடனே என்ன பண்ணணும் வந்து இந்த கொக்கு மாதிரி அப்படியே காத்துட்டே இருக்கணும். கரெக்டாக மீன் அந்த அதுக்கு தகுந்த சைஸ் மீன் வரும்போது டக்குன்னு வந்து ஒரு பாய்ச்சல் விட்டு அந்த மீனை வந்து பிடிக்கிற மாதிரி என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த ஆன்சர் புக்லெட் வர வரையும் அப்படியே அமைதியாக காமா இருப்பீங்க. வந்தது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா செம்மையா எழுதி வந்து பேப்பரை வந்து பார்த்தீங்கன்னா சப்மிட் பண்ணுறது சொல்லிட்டு அந்த மாதிரி நம்ம வந்து காத்துக்கிட்டு இருக்கணும் வாய்ப்புக்காக வந்து. அப்போ நம்ம அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னா கிளாஸ் அட்டன் பண்ணுறது, நான் ஒரு 4-5 வாட்டி படிக்கிறது புக்லேயே, அடுத்து நோட்ஸ் மேக்கிங் பண்ணுறது, அதை ரிவிஷன் பண்ணுறது. ஸோ இந்த ப்ராசஸ்லாம் பண்ணி ரைட்டிங் ப்ராக்டிஸ்லாம் பண்ணி ரெடியாக இருக்கும் வந்து. எதுக்கு அப்படின்னா இப்போ வீக்லி டெஸ்ட் வரப்போகுது அப்படின்னா செம்மையாக எழுதணும் வந்து. ஸோ அந்த மாதிரி ஒரு மனநிலையை நமக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம எழுதி அப்லோட் பண்ண போகிறோம், எவாலுவேட் பண்ணி தரப்போறாங்க அப்படின்ற மாதிரி யோசிங்க. சேலஞ்சிங்காக பார்க்காதீங்க. அப்படி பார்த்தீங்க அப்படின்னாவே கடைசி வரையும் இந்த எக்ஸாம் கஷ்டமாக தான் இருக்கும் அப்படி பார்க்குறோம். ஸோ மனசுல வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட். இப்போ fundamental rights are enshrined in part 3 article 12 to 35 அப்படின்னு பார்க்குறோம். Indian constitution are considered essential for the overall development of individuals and the functioning of democratic government அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்போ ஒரு அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா மக்களாட்சி அரசாங்கம், ஜனநாயக அரசாங்கம் அப்படின்னும் போது வந்து அது ப்ராப்பராக செயல்படுறதுக்கும் அதே நேரத்தில் இண்டிவிஜுவல் தனிநபர்களின் வந்து பார்த்தீங்கன்னா வளர்ச்சிக்கும் என்ன தேவைப்படுது அப்படின்னா அடிப்படை உரிமைகள் தேவைப்படுது அப்படின்னு பார்க்குறோம். அந்த அடிப்படை உரிமைகள் நம்ம இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல எங்க இருக்கு அப்படின்றத நம்ம எடுத்தோடனே சொல்லிடுறோம். Part 3 of the constitution articles வந்து 12 to 35 இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். இது நமக்கு நம்ம அடிப்படை உரிமைகள் எடுத்தோடனே நமக்கு வந்து கொடுத்துட்டாங்க. வந்து பிரிட்டிஷ் கிட்ட கெஞ்சிட்டு இருந்தோம், போராடணும், எவ்வளோ கதறி பார்த்தோம். ஆனால் பிரிட்டிஷ் கடைசி வரையும் செவி சாய்க்கவே இல்லை. ஆனால் நம்ம சுதந்திரம் வாங்கின உடனே நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா கான்ஸ்டிடியூஷன்ல பார்ட் 3ல எடுத்துட்டு போயிட்டு அடிப்படை உரிமைகள் அப்படின்றத நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னு பார்க்குறோம். இப்போ இதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்றத நம்ம படிச்சு தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்போ அந்த ரைட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்டா நடந்த நம்ம celebration, independence celebration 79th அன்னைக்கு கூட நான் இப்போ பேசும்போது நம்ம கிளாஸ் இன்ட்ரடக்ஷன் கிளாஸ் ஆரம்பிக்கும்போது சொன்னேன், நமக்கு என்னென்ன உரிமையெல்லாம் கிடைச்சிருக்கு அப்படின்னு நம்ம நினைச்சு பார்க்கும்போது வந்து we are வந்து ப்ரிவிலேஜ் அதை கொடுத்து வச்சிருக்கோம் அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா பிரிட்டிஷ் பீரியட்ல இந்த சுதந்திரமா கிடையாது. ஆனா நம்ம இப்போ சுதந்திரமா வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கருத்து சுதந்திரம் இருக்கு, அதுக்குன்னு மிஸ்யூஸ் பண்றதுன்னு ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. கண்ணாபிரான்னு வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் போடுறது வந்து எல்லாரையும் குறை சொல்றது, எல்லாரையும் திட்டுறது, வாய்க்கு வந்தபடி பேசுறது அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியாவில் பண்ணிட்டு இருக்காங்க வந்து. இதனால என்ன ஆகும் அப்படின்னா அவங்க இந்த சொசைட்டிக்கு என்ன கொடுக்குறாங்களோ அதுதான் திருப்பி அவங்களுக்கு கிடைக்கணும், அவங்களுக்கு தெரியல வந்து. ஸோ அப்போ நம்ம பாசிட்டிவான விஷயத்தை நம்ம கொடுத்தோம் அப்படின்னா திருப்பி பாசிட்டிவான விஷயம் நமக்கு கிடைக்கும் வந்து. யாராவது ஒரு நல்லது பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்களை அப்ரிஷியேட் பண்ணீங்கன்னா நீங்க நல்லது பண்ணும்போது உங்களை அப்ரிஷியேட் பண்ணுவாங்க வந்து. தேடி தேடி கண்டுபிடிச்சு எல்லாரையும் குறை சொல்றது, எல்லாரையும் திட்டுறதுன்னு பண்ணீங்கன்னா உங்களை தேடி கண்டுபிடிச்சு உங்க அட்ரஸ் தேடி வந்து உங்களை திட்டிட்டு போவாங்க வந்து. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களை திட்டுறது அப்படின்றதுல வந்து நம்ம டைம் எனர்ஜி வேஸ்ட் பண்ணாதீங்க. இது வந்து நெகட்டிவ் எனர்ஜி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ இந்த யூனிவர்ஸ்க்கு நீங்க நெகட்டிவிட்டியை கொடுத்தீங்கன்னா திருப்பி உங்களுக்கு நெகட்டிவிட்டி தான் கிடைக்கும் வந்து. அப்போ நம்ம மற்றவங்க பண்றக்கூடிய ஒர்க்கை நம்ம அப்ரிஷியேட் பண்ணீங்க அப்படின்னா இது வந்து பாசிட்டிவிட்டி. நீங்க கொடுக்குற அந்த பாசிட்டிவிட்டி உங்களுக்கு திருப்பி உங்களே என்ன பண்ணுவாங்க, சப்போர்ட்டிவா தட்டி கொடுத்து நல்லா பண்றீங்க, இன்னும் நல்லா பண்ணுங்க அப்படின்னு சொல்லி என்கரேஜ் பண்ணுவாங்க. அந்த ஊக்கம் என்ன பண்ணும் அப்படின்னா நீங்க இன்னும் நல்லா பண்றது காரணமா இருக்கும். ஸோ அதனால நெகட்டிவிட்டியை நம்ம விதைக்கவே கூடாது. அப்படி விதைச்சோம்னா நம்ம அதை தான் அறுவடை பண்ண போறோம்னு அர்த்தம் ஃபியூச்சர்ல வந்து. அது வந்து இன்னைக்கு மத்தியானமா இருக்கலாம், இல்லை நாளைக்கா இருக்கலாம், அடுத்த நாளா இருக்கலாம், எப்பயோ இருக்கலாம் வந்து. பாசிட்டிவிட்டி முக்கிய ஃப்ரெண்ட். இப்போ significance ஆஃப் Fundamental Rights அப்படின்னு பார்க்கும்போது அடிப்படை உரிமையின் முக்கியத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா in spite of the criticism shortcomings the fundamental rights are significant in the following respects அப்படின்னு பார்க்குறோம். In spite of the criticism and shortcomings அப்படின்றது அதெல்லாம் தேவையில்லை. விமர்சனங்கள் குறைபாடுகள் இருந்து போதும் அந்த கதையெல்லாம் வேண்டியில்லை. இங்க நம்ம கேட்டிருக்கிறது சிக்னிஃபிகன்ஸ் கேட்டாங்கன்னா அப்படியே நம்ம எழுதிடலாம். ஸோ அது மாதிரி நம்ம இதை பொறுத்தவரையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்மட் அப்படின்றது வந்து நமக்கு வந்து எல்லாத்துக்கும் செட் ஆகிற மாதிரி சில ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாங்க. இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா Fundamental Rights பத்தி வந்து பார்த்தீங்கன்னா கிரிட்டிக்கலி அனலைஸ் அப்படின்னு கேட்கும்போது அதில் இருக்க பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸ் நம்ம புக்ல இருக்கு, ரெண்டுமே எழுதுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி வேர்டிங்ஸ் யூஸ் பண்ணலாம். அதில் நம்ம டேரக்டா சிக்னிஃபிகன்ஸ் தான் கேட்கறாங்க அப்படின்னும் போது அடிப்படை உரிமைகள் பின்வரும் குறிப்பிட்ட அம்சங்கள் குறிப்பிடத்தக்க எடுக்கிறோம். இது கூட நம்ம தேவையில்லை, ஏன்னா அடிப்படை உரிமைகள் முக்கியத்துவம் மேலே போட்டாச்சு, சிக்னிஃபிகன்ஸ் போட்டாச்சு, ஸ்ட்ரைட்டா பாயிண்ட் போயிடலாம். வாங்க பார்ப்போம். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா they constitute the bedrock of democratic system in the country வந்து. ஸோ அப்போ இது வந்து என்னன்னா நாட்டின் ஜனநாயக அமைப்பின் அடித்தளமாக அமைகிறது அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்போ bedrock of democratic system இந்த கண்ட்ரி அப்படின்றது என்னன்னு கேட்டாங்கன்னா அதுதான் Fundamental Rights அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ இதை வந்து நம்ம வந்து வேற எங்கேயாவது ஒரு இடத்துல விட நம்ம யூஸ் பண்ணலாம். ஜனநாயக அமைப்பின் அடித்தளமா இருக்கு, ஏன்னா குடிமகன்கள் அப்படின்னு இருக்காங்க, அவங்களுக்கு உரிமையை கொடுக்குறோம். அப்ப அந்த உரிமையோட அவங்க வாழ்றதுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி தரது ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்ல இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து they provide necessary conditions for the material and moral protection of man அப்படின்னு பார்க்குறோம். ஒரு பக்கம் என்னன்னா மெட்டீரியல், அதே நேரத்தில் மாரல் ப்ரொடெக்ஷன் அப்படின்றது அவனுக்கு வந்து கிடைக்குது அப்படின்னு பார்க்குறோம். அப்ப ஒரு மனிதனின் பொருள் மற்றும் தார்மீக பாதுகாப்பிற்கு தேவையான நிபந்தனைகளை வழங்குகின்றன. நீங்க போயிட்டு 12ல இருந்து 35 வரையும் ஆர்டிகல் எழுதுனீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும் இது என்ன சொல்ல வரோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனாலதான் என்ன பண்றோம்னா இதுக்கு நோட்ஸ் மேக்கிங் பண்றதுக்கு முன்னாடி ஆர்டிகல் 12 to 35 நம்ம புக்ல இருக்கிறத போயிட்டு அப்படியே நீங்க எழுதிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கிளியரா வந்து புரிஞ்சிடும் என்ன சொல்ல வரோம்ட்டு. அதே மாதிரி they serve as a formidable bulwark of individual liberty வந்து. ஸோ அப்போ இண்டிவிஜுவல் லிபர்ட்டி தனி மனிதனின் சுதந்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா வலிமையான அரணாக செயல்படுது. இப்போ தனி மனிதனோட சுதந்திரம் பாதிக்கப்படுது, வீட்டுக்கு காவலில் வைக்கிறாங்க அப்படின்னா கோர்ட்டுக்கு போகலாம் வந்து. இந்த தெருவில் நடமாட விட மாட்டேன்றாங்க, கோர்ட்டுக்கு போகலாம் வந்து. பஸ்ல ஏற விட மாட்டேன்றாங்க அப்படின்னா கோர்ட்டுக்கு போகலாம். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தனி மனித சுதந்திரம் இருக்கு. They facilitate establishment of rule of law in the country வந்து. ஸோ அப்போ establishment of rule of law வந்து அப்ப சட்டத்தின் ஆட்சியை வந்து நிறுவுது அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ அப்ப சட்டப்படி தான் ஆட்சி இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். அப்ப ரூல் ஆஃப் லா அப்படின்றத வந்து என்னன்னா சட்டப்படி, அந்த சட்டம் எங்க இருக்குன்னா கான்ஸ்டியூஷனே ஒரு சட்டம் தான் வந்து. ஸோ அப்ப அந்த சட்டத்தின்படி தான் ஆட்சி இருக்கு. எது? இப்ப அரசாங்கம் இருக்கு, இப்ப மாநில அரசாங்கம் இருக்கு, மத்திய அரசாங்கம் இருக்குன்னா அதெல்லாம் எப்படி செயல்படுதுன்னு கேட்டீங்கன்னா சட்டப்படி. அந்த சட்டம் என்ன, அதுதான் கான்ஸ்டியூஷன் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ அப்ப கான்ஸ்டியூஷன் படி இருக்கு, அதான் சட்டப்படி. They protect the interest of minorities, weaker section of the society. இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மைனாரிட்டிஸ் அப்படின்னு போது சிறுபான்மையினர் அப்படின்னும் போது நம்ம வந்து கல்ச்சரலாகவும் சொல்லுவோம், ரிலீஜியஸாகவும் சொல்லுவோம். இப்போ ரிலீஜியஸ் மைனாரிட்டிஸ் இருக்காங்க அப்படின்னா they can establish their own educational institutions வந்து. அதனால என்ன பண்றாங்கன்னா கிறிஸ்டியன் ஸ்கூல்ஸ் இருக்கு, கிறிஸ்டியன்ஸ் காலேஜ் இருக்கு, இஸ்லாமிக் ஸ்கூல் இருக்கு, இஸ்லாமிக் காலேஜஸ் இருக்கு, அவங்களே அதை வந்து ரன் பண்ணலாம் அப்படி பார்க்குறோம். ஸோ அப்போ அதுல வந்து அரசாங்கம் தலையிட முடியுமானா முடியாது அப்படி பார்க்குறோம். ஸோ அப்போ அந்த ரைட்ஸ் எங்க கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபண்டமெண்டலாவே கொடுக்குறாங்க, அடிப்படையில கொடுக்குறாங்க. ஸோ அப்போ நம்ம என்னென்னலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கனைசேஷன் வந்து மைனாரிட்டிஸ் இருக்காங்களோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கல்ச்சரலை ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம், அவங்க எஜுகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா டெவலப் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்போ சிறுபான்மை சமூகத்தின் பலவீனமான பிரிவின் நலன்களை பாதுகாக்கிறது அப்படின்னா நம்ம அந்த ரிலீஜியஸ் ரைட்ஸ் வந்து இருக்கு அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ அது இருக்கு. அதே மாதிரி they strengthen the secular fabric of the Indian state அப்படின்னு பார்க்குறோம் வந்து. அப்போ செக்குலர் ஃபேப்ரிக் அப்படின்றது ஸ்ட்ரென்தன் பண்ணுது அப்படின்னு பார்க்குறோம். அப்போ இந்தியாவில் மெஜாரிட்டி வந்து இந்துஸ் இருக்காங்க, மோர் தென் 80% பாப்புலேஷன் இந்துஸ் இருந்தாலும் வந்து மதச்சார்பற்ற அரசை வந்து கட்டமைக்கிறதுக்கு இதை வந்து வலுப்படுத்துது. எப்படி மதச்சார்பற்ற அரசு அப்படின்னா அரசு என்ன பண்ண எந்த ரிலீஜனையும் வந்து சப்போர்ட் பண்ணக்கூடாது, பயாசம் நடந்துக்கூடாது அப்படின்றதுல தெளிவா இருக்கனால தான் ஈக்குவாலிட்டி பிஃபோர் லா. அப்ப எல்லாரும் சமம் தான். அப்ப இந்தியாவில் இருக்கக்கூடிய Hindus, Muslims, Christians, Parsi, Jews, என்னென்ன ரிலீஜன் இருக்கோ, சீக் இருக்கோ, எல்லாரும் சமம் தான், சட்டத்துக்கு முன்னாடி சமம் தான். நீங்க இந்த மதத்தை சார்ந்தவங்க அப்படின்லாம் கிடையாது. அப்ப மத சார்பட்டது. They check the absoluteness and authority of the government வந்து. ஸோ அப்போ அரசாங்கத்தின் அதிகாரத்தை முழுமையை சரிபார்க்கல. இப்போ நான் அரசாங்கம் என்கிட்ட பவர் இருக்கு, அத்தாரிட்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் யாரையாவது வந்து தனிப்பட்ட முறையிலையோ அல்லது வந்து குறிப்பிட்ட ஒரு இனத்தையோ வந்து பார்த்தீங்கன்னா கட்டுப்படுத்த முடியும்னா முடியாது. அடிப்படை உரிமை இருக்கு வந்து. அப்போ யார் வேணாலும் பேசலாம், யார் வேணாலும் எங்க வேணாலும் போகலாம், எங்க வேணாலும் குடியேறலாம், எந்த தொழில் வேணாலும் பண்ணலாம் வந்து. ஸோ அந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்றோம்னா நம்ம ரைட்ஸ்ன்னு கொடுக்குறோம். இந்தியன் சிட்டிசனா அவனுக்கு ரைட்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து. ஸோ அப்போ யாரை சரி பார்க்கறாங்க? அப்ப இந்த அடிப்படை உரிமைகள் குறிப்பா யாருக்கு எதிராக வந்து இந்திய குடிமகன் வந்து செயல் எதிராக வந்து கோர்ட்டுக்கு வந்து போகலாம் அப்படின்னா அரசாங்கத்துக்கு எதிராக போறதுதான் வந்து. ஸோ அப்போ அரசாங்கத்துக்கு எதிராக, அப்ப அரசாங்கத்தின் வந்து அதிகாரத்தை என்ன பண்ணுறாங்க, சரி பார்க்கக்கூடிய ஒரு இடத்துல எது இருக்கு அப்படின்னா அந்த அடிப்படை உரிமைகள் இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். They laid down the foundation stone of social equality and social justice வந்து. ஸோ அப்போ சோசியலா ஈக்குவாலிட்டி அப்படின்னும் போது ஈக்குவாலிட்டி பிஃபோர் லா அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்போ என்னன்னா சோசியலா ஈக்குவல், எல்லாருமே சமம் தான். அப்ப தாழ்த்தப்பட்ட மக்கள் இருக்காங்க, எஸ்சி இருக்காங்க, எஸ்டி இருக்காங்க அப்படின்னாலும் சமம் தான். அதே வந்து ஃபார்வர்ட் காஸ்ட் இருக்காங்க, அவங்களும் சமம் தான். இப்போ ஜட்ஜ்மெண்ட் வந்து ஏதாவது வேரி ஆகுமா? வேரி ஆகாது. பிரிட்டிஷ் பீரியட்ல ஆரம்ப காலகட்டத்தில் தண்டனை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்துஸ்க்கு ஒரு மாதிரியும், முஸ்லீம்ஸ்க்கு ஒரு மாதிரி, யூரோப்பியன்ஸ்க்கு ஒரு மாதிரி இருக்கும் வந்து. ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா அவங்கள கிரைம் அப்படின்றத பொறுத்து இல்லை, அவங்க எந்த மதத்தை சார்ந்தவங்க, எந்த சாதியை சார்ந்தவங்க அடிப்படையில வந்து தீர்ப்பு வந்து வழங்கப்பட்டது. ஆனா நம்ம கான்ஸ்டிடியூஷன் என்ன சொல்றாங்கன்னா எல்லாரும் சமம், சமத்துவம். அப்ப சோசியல் ஜஸ்டிஸ் கிடைச்சிருச்சு வந்து. ஸோ அப்ப அதே மாதிரி சோசியலா ஈக்குவாலிட்டியும் கிடைக்குது வந்து. ஒரு பக்கம் நீதியும் கிடைக்குது, இன்னொரு பக்கம் வந்து ஈக்குவாலிட்டி கிடைக்குது அப்படின்னு பார்க்குறோம் வந்து. சமூக சமத்துவம், அப்புறம் சமூக நீதி அப்படின்னு பார்க்குறோம் வந்து. இப்போ உதாரணத்துக்கு நம்ம பிரசிடென்ட் அப்படின்னும் போது அவங்க என்னன்னா ஷெட்யூல் ட்ரைப், ஸோ அந்த அந்த வகுப்பை சார்ந்தவங்களா இருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்போ அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய ஃபர்ஸ்ட் சிட்டிசனா வந்து இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறோம், குடிமகளா இருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். They ensure the dignity and respect of individuals. அப்ப ஒவ்வொரு இண்டிவிஜுவலுடைய டிக்னிட்டியும் அதே மாதிரி என்ஷூர் பண்ணுது அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்ப எதை என்ஷூர் பண்ணாலும் டிக்னிட்டி அப்படின்னு பார்க்குறோம். அப்போ ஒவ்வொருத்தருடைய கண்ணியத்தையும் மரியாதையும் வந்து பார்த்தீங்கன்னா உறுதி செய்யறது யாரு அப்படின்னா வந்து Fundamental Rights இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். என்னுடைய சமயத்தை நான் ஃபாலோ பண்றேன், என்னுடைய மதத்தை நான் ஃபாலோ பண்றேன், என்னுடைய கலாச்சாரத்தை நான் வந்து ஃபாலோ பண்றேன், என்னுடைய கலாச்சாரத்தை நான் செயல்படுத்துறேன் அந்த. அப்ப என்ன பண்ணா அதுக்கு எல்லாமே வழி இருக்கு. இங்க இந்திய நாட்டுல இருக்காங்க அப்படின்னா இந்தியனா இருக்கு, இந்தியன் சிட்டிசனா வழி இருக்கணும். They facilitate the participation of people in the political administrative process வந்து. ஸோ அப்போ பார்ட்டிசிபேஷன் ஆஃப் பீப்புள் அப்படின்னு பார்க்குறோம். அப்போ என்ன பண்ணணும், participation of people in the political and administrative process அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ அப்போ அரசியல் மற்றும் நிர்வாக செயல்பாட்டில் மக்கள் பங்கேற்பதை எளிதாக்குகின்றது அப்படின்னு பார்க்குறோம். எது அப்படின்னா வந்து அடிப்படை உரிமைகள் அப்படின்னு பார்க்குறோம். இது எல்லாமே என்னன்னா அது significance of the fundamental rights அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அதோட முக்கியத்துவம் அப்படின்னு பார்க்குறோம். இதுல முடிஞ்சா ஆர்டிக்கலை நீங்க ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அப்படியே எழுதலாம். இப்போ rights outside the part 3 of the constitution வந்து, ஸோ அப்போ பார்ட் 3 ஆஃப் the கான்ஸ்டியூஷன்ல அதுக்கு வெளியே வந்து பகுதி 3க்கு வெளியே இருக்கக்கூடிய, அதான் 12ல இருந்து 35 வரையும் சொல்லியிருக்க ரைட்ஸை தவிர்த்து அதுக்கு வெளியே என்ன இருக்கு அப்படின்றத பத்தி கேட்டிருக்காங்க வந்து. ஸோ அப்போ வெளியே இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்கு அப்படின்னு பார்க்குறோம் வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ அதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா வந்து கான்ஸ்டியூஷன் ரைட்ஸ் ஆர் லீகல் ரைட்ஸ்னு சொல்லுவோம் வந்து. அப்போ ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அப்படின்னா வந்து 12ல இருந்து 35க்குள்ள இருந்தா ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வந்து part 3 of the constitution. Otherwise அதுனா constitution rights or legal rights or non fundamental rights அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அப்போ இந்த உரிமைகளை அரசியலமைப்பு உரிமைகள் அல்லது சட்ட உரிமைகள் அல்லது அடிப்படை அல்லாத உரிமைகள் அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ அது நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்க்குறோம் ஃப்ரெண்ட். ஓகே, அடுத்து ரைட் டு ப்ராப்பர்ட்டி ஃபர்ஸ்ட் வந்து. ஸோ இது வந்து 300Aல வந்து கொண்டு போய் வச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். ஸோ ஒரிஜினலா இது எங்க இருந்தது அப்படின்னா அண்டர் ஆர்டிகல் 31ல இருந்தது. பட் அதை என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ரிமூவ் பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்போ சொத்துரிமை அப்படின்றது 300Aல இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ ஆரம்ப காலகட்டத்தில் எங்க இருந்தது 31ல இருந்தது. இப்போ ரைட் டு ப்ராப்பர்ட்டி இருந்தனால என்னாச்சு அப்படின்னா இப்போ அரசு வந்து ஒரு திட்டத்தை செயல்படுத்தணும். இப்போ எக்ஸாம்பிள் வந்து ரோடு போடணும், ஏர்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா டெவலப் பண்ணணும் அப்படி சொல்லிட்டு அப்போ கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் வெல்ஃபேருக்காக ஏதாவது ஒன்று செயல்படுத்தும் போது நிலத்தை எடுக்கலாம்னு பார்த்தா எடுக்க முடியல. காரணம் என்னன்னா அது வந்து அடிப்படை உரிமைகளை 31ல இருந்தது அப்படின்னு பார்க்குறோம். அப்போ எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா என்னுடைய சொத்து நான் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் போறாங்க. கேஸ் எக்கச்சக்கமா குவியுது சுப்ரீம் கோர்ட்ல. அப்ப என்னடா பண்றது, இதுக்கு வழியே இல்லையா அப்படின்னு பார்க்கும்போது என்ன பண்றாங்க அப்படின்னா வந்து அப்ப நிலம் எடுக்கிறதுக்கு வந்து அரசாங்கத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மாத்துறாங்க. அது இல்லாம இந்த 31ல இருக்கிறத வந்து ரிமூவ் பண்ணிட்டு அதை எடுத்துட்டு போய் என்ன பண்றாங்க 300Aல கொண்டு போய் வச்சுட்டாங்க அப்படின்னு பார்க்குறோம். ஸோ ஃபர்ஸ்ட் அமெண்ட்மெண்ட் நம்ம கொண்டு வர்றது எதுக்காக அப்படின்னா லேண்ட் ரீஃபார்ம்காக, நில சீர்திருத்தம் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்ப நில சீர்திருத்தம் நிலம் வந்து அதிகப்படியா ஒருத்தர்கிட்ட இருக்கிறதையும் வந்து பாத்தீங்கன்னா ஜமீன்தாரி சிஸ்டம் குவிச்சு வச்சிருக்காங்க, நிலப்பிரபுத்தர்கள் இருக்காங்க அப்படின்னா ஸோ அதையும் மாத்துறாங்க. அதே மாதிரி நில எடுப்பு அப்படின்றது அரசாங்கம் வந்து பண்ண முடியும் அப்படின்னு கொண்டு வராங்க வந்து. ஸோ அப்போ அவுட் சைடு the fundamental ரைட்ஸ்க்கு வெளியே இருக்கக்கூடியது என்னன்னா ரைட் டு ப்ராப்பர்ட்டின்னு இருக்கு. அது அண்டர் ஆர்டிகல் 300 ஒரிஜினலா இங்க இருந்ததுன்னா ஃபண்டமெண்டல் ரைட்ல தான் இருந்தது. அதை 44th amendment act 1978ல என்ன பண்றாங்கன்னா ரிமூவ் பண்ணிடுறாங்க அப்படின்னு பார்க்குறோம். It is now the constitutional legal right or not a fundamental one அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ அப்போ இது என்னவா இருக்கு அப்படின்னா வந்து அரசியலமைப்பு சட்ட உரிமை அல்லது அடிப்படை உரிமை அல்ல அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ அது நமக்கு இம்பார்ட்டன்ட் ஃபர்ஸ்ட் நம்ம சொல்றது. அடுத்து செகண்ட் என்ன அப்படின்னா right to vote and contest in election அப்படின்னு பார்க்குறோம் வந்து. அப்போ வாக்களிக்கும் உரிமை மற்றும் தேர்தலில் போட்டியிடுவது அப்படின்றதான் வந்து ரெண்டாவதா இருக்கு அப்படின்னு பார்க்குறோம் வந்து. இது guaranteed and representation of the people act 1951, not fundamental right அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ அப்போ வாக்களிக்கும் உரிமை அப்படின்றது என்ன கிடையாது அப்படின்னா நமக்கு அடிப்படை உரிமை கிடையாது அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அது என்ன அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா it is legal ரைட்ஸா வந்து இருக்கு அப்படின்னு பார்க்குறோம் ஃப்ரெண்ட். ஓகே, ஸோ அப்போ right to vote and contest in election அப்படின்றது வந்து நம்ம 1951 ஆக்ட் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ரெப்ரசன்ட் ஆஃப் பீப்புள் ஆக்ட் கீழே it is not a fundamental ரைட்டாக வந்து இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். And statutory right but essential for the functioning of the democracy அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்போ ஒரு ஜனநாயகத்தை வந்து செயல்படுத்துறதுக்கு இது வந்து அவசியம் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ அது வந்து நமக்கு லீகல் ரைட்டாக தான் இருக்கு, கான்ஸ்டியூஷன் ரைட்டாக தான் இருக்கு, ஃபண்டமெண்டல் ரைட்டாக இல்லை அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ அதுக்கு அடுத்து ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட், அந்த RTI அப்படின்னு பார்க்குறோம் வந்து. எப்போ கொண்டு வந்தாங்கன்னா 2005ல கொண்டு வராங்க. அது ரைட் டு இன்ஃபர்மேஷன் அப்படின்னு பார்க்குறோம். இதுவும் outside the fundamental rights அப்படின்னு பார்க்குறோம் வந்து. And not fundamental right, பட் ரிலேட்டட் டு ஆர்டிகல் வந்து 19(1A freedom of speech and expression தொடர்புடையதா இது வந்து இருக்கு அப்படின்னு பார்க்குறோம் வந்து. And right to educational article வந்து 21A, அதுக்கு என்ன பண்ணாங்கன்னா ஃபர்ஸ்ட் இனிஷியலாக அது இல்லை, 86th amendment act 86வது அரசியலமைப்பு திருத்த சட்டம் 2002 மூலமா இது வந்து சேர்க்கப்பட்டது அப்படி உள்ள எடுத்துட்டு போய் வைக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ அது மட்டும் இல்லாமல் என்ன பண்றாங்க அப்படின்னா வந்து guarantees free and compulsory education to all the children age of 6 to 14 years. And originally வந்து பார்த்தீங்கன்னா it is not part 3 of the constitution அப்படின்னு பார்க்குறோம். இந்த அமெண்ட்மெண்ட் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்கன்னா டிபிஎஸ்பிலையும் வந்து சேஞ்சஸ் வந்து பண்ணுவாங்க வந்து. அதே மாதிரி இதுலேயும் வந்து ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ்லையும் வந்து பார்த்தீங்கன்னா 11th டியூட்டியா வந்து பார்த்தீங்கன்னா சிட்டிசனுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க வந்து 6 to 14 years அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது எல்லாமே வந்து நடக்கும் வந்து 86வது அரசியலமைப்பு திருத்த சட்டம் அப்படின்னு மூலியமா. நமக்கு ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அப்படின்றதுல இல்லாதது அப்படின்னு பார்க்கும்போது இது 21Aக்கு கீழே அதுக்கப்புறமா உள்ள கொண்டு வந்து வைக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறோம் வந்து. And rights under the directive principles அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ்ல கிடையாது, பட் பார்ட் 3ல கிடையாது. பார்ட் 4ல வந்து என்னென்ன ரைட்ஸ் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து right to adequate means of livelihood அப்படின்னு பார்க்குறோம். போதுமான வாழ்வாதார வழிகளுக்கு உரிமை அப்படின்னு பார்க்குறோம். வாழ்றதுக்கான உரிமை வந்து அப்போ வருமானம் இருக்கணும், உணவு இருக்கணும் அப்படின்றத அதை பத்தி பேசுறாங்க. Right to work and equal pay for equal work, right to education, right to health அப்படின்ட்டு இது எல்லாமே எதுல வருது அப்படின்னா டிபிஎஸ்பியில் வருது. அதுக்கும் ஆர்டிகல் இருக்கு. டிபிஎஸ்பி அப்படின்றது ஆர்டிகல் வந்து 36ல இருந்து ஆரம்பிச்சு 51 வரையும் இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அதுலயும் இருக்க ஆர்டிகல்ஸ் நீங்க நோட் பண்ணீங்கன்னா இந்த இடத்துல வந்து equal pay for equal work என்ன article, right to education, right to health and right to work and right to adequate means of livelihood அப்படின்றது பக்கத்துல ஆர்டிகல் நம்பர் மென்ஷன் பண்ணீங்கன்னா சிறப்பா இருக்கும், நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்து அதர் ஜஸ்டிசபிள் ரைட்ஸ் இந்த கான்ஸ்டிடியூஷன் வந்து ஸோ அரசியலமைப்பில் உள்ள பிற நியாயமான உரிமைகள் அப்படின்றது வேற என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா no tax shall be levied or collected except by authority by law வந்து. ஸோ அப்போ கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா அது மூலியமா கவர்மெண்ட் தான் என்ன பண்ண டாக்ஸ் வசூல் பண்ண முடியும், வேற யாரும் வசூல் பண்ண முடியாது. ஸோ அது வந்து பார்ட் 12ல ஆர்டிகல் 265ல இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். No person shall be deprived his property save by authority of law வந்து அது எங்க இருக்குன்னா 300Aல இருக்கு, பார்ட் 3 பார்ட் 12ல இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். அதுதான் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம், இந்த கூட நம்ம ஸ்கிப் பண்ணிடலாம். Trade and commerce intercourse throughout the territory of India shall be free வந்து அப்போ இந்தியாவில் எங்க இந்தியா முழுதும் வர்த்தகம் வணிகம் தொடர்பு செய்யறதுக்கு சுதந்திரம் இருக்கு. அது வந்து பிரிவு வந்து பார்த்தீங்கன்னா சட்டப்பிரிவு வந்து 301ல சொல்லியிருக்காங்கன்னு பார்க்குறோம். ஸோ அப்போ எவ்வளோ ஆர்டிகலை நம்ம மென்ஷன் பண்றோம் அவுட் சைடு அப்படின்றது நமக்கு இம்பார்ட்டன்ட் வந்து. ஸோ அப்போ ஆர்டிகல்ஸ் வந்து நம்ம ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்க்கு வெளியே என்னென்ன இருக்கு, ஏற்கனவே ஃபண்டமெண்டல் ரைட்ஸோட சிக்னிஃபிகன்ஸ் வந்து பார்த்துட்டோம். அரசியலமைப்பு அடிப்படை உரிமைகள் அப்படின்றதுல வந்து என்னென்ன அதனுடைய முக்கியத்துவம் என்னென்ன அப்படின்னு ஒரு 10 பாயிண்ட் வந்து பார்த்தாச்சு. இப்போ rights outside the part 3 of the constitution, part 3க்கு வெளியே இருக்கக்கூடியது என்னென்ன அப்படின்னும் போது வந்து நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா fundamental rights under article 31ல இருந்தது, ரிமூவ் பண்ணி நம்ம 300Aல வச்சிட்டோம். அப்போ 1 வந்து. ஸோ அதுக்கு அடுத்து ரெண்டாவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட் வந்து 44th amendment, அதுதான் ஃபர்ஸ்ட். ரைட் டு ஓட் வந்து செகண்ட். தேர்ட் என்ன அப்படின்னா வந்து ரைட் டு இன்ஃபர்மேஷன் தேர்டு வந்து.
அடுத்து ஃபோர்த்து வந்து ரைட் டு எஜுகேஷன் 21 ஏல நம்ம ஆட் பண்றோம். ஃபர்ஸ்ட் இனிஷியலாக இல்லை. Fifth right under the directive principle of state policy வந்து. ஸோ அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணணும்னா ஆர்டிகல் போட்டிங்கன்னா சிறப்பாக இருக்கும். ஒன்று வந்து right to adequate means of livelihood, அதுக்கப்புறம் ரைட் டு ஒர்க்கு, அப்புறம் equal pay for equal work, right to education வந்து, அண்ட் ரைட் டு ஹெல்த் வந்து. ஸோ இதெல்லாம் வந்து என்னென்ன ஆர்டிகல் வருது, இல்லைன்னா அந்த ஆர்டிகல் என்ன சப் கிளாஸ்ல வருது அப்படின்றத நம்ம அப்படியே நோட் பண்ணிக்க வேண்டியது வந்து. ஸோ அதுக்கடுத்து வந்து டேக்ஸ் கலெக்ஷன், அதுக்கப்புறம் இந்தியாவில் எங்கன்னா ட்ரேட் அண்ட் காமர்ஸ் வந்து பண்ணலாம் அப்படின்றது வந்து. ஸோ அப்போ எத்தனை சர்க்கிள் போட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7 8 9. ஸோ நேர்லேயே வந்து ஒரு 9 பாயிண்ட்ஸ் இருக்கு வந்து. இது ஒரு 10 பாயிண்ட்ஸ் இருக்கு. ஸோ அப்போ இந்த 9 பாயிண்ட்ஸ் 10 பாயிண்ட்ஸ்னா டோட்டலாக 19 பாயிண்ட்ஸ் வந்து 15 மார்க்குக்கு வந்து இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். அதுல ஈவன் இதுக்குள்ள நீங்க நம்பர் போட்டு ஆர்டிகல் நம்பர் போட்டு தனித்தனியாக காமிச்சிங்கன்னா கூட ஓகே தான். ஸோ அப்போ நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 பாயிண்ட்ஸ் கிட்ட கொடுக்கலாம் அப்படின்னு பார்க்குறோம். The fundamental rights form the heart of the constitution and empowering citizens and safeguarding them from the state overreach அப்படின்னு பார்க்குறோம் வந்து. And alongside rights outside the part 3 complement this addressing social, political, economic rights, thereby contributing the establishment of comprehensive democratic and welfare state அப்படின்றத நம்ம எடுத்து வச்சுக்கலாம். வேற எங்கேயாவது தேவைப்பட்டா கூட நம்ம கன்க்ளூஷனை யூஸ் பண்ணிக்கலாம் வந்து. ஆனால் ஃபர்ஸ்ட் கன்க்ளூஷனே போதுமானதா இருக்கு அப்படின்னு பார்க்குறோம் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து பண்றதுக்கு வந்து.